நம்மள நிறைய பேர் என்ன நினைப்போம்னா, நமக்கு அல்லாஹ் தாலா நன்மையை நாடும்போது நமக்கு சந்தோஷம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு இருப்போம். நம்ம கவலைப்பட மாட்டோம், ஜாலியாக இருப்போம், இதுதான் வந்து அல்லாஹ் நம்மளுக்கு நன்மையை நாடுறதுன்னு சொல்லி. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய பொன்மொழிகள் என்ன சொல்றாங்கன்னா, யாருக்கு இறைவன் நன்மையை நாடுகிறானோ அவர்களை சோதனையில் ஆழ்த்துவான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ நம்ம பொதுவாக பார்த்துக்கிட்டோம்னா, சந்தோஷமான ஒரு நேரத்தில் ஒரு மனிதன் என்ன கற்றுக்கிட்டான், என்ன அடைஞ்சான், இல்லை எவ்வளோ இபாதத்து செஞ்சான் அப்படிலாம் பார்த்தோன்னா அது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், சொற்பமாக தான் இருக்கும் இல்லையா? சில பேரை தவிர மற்றவங்க எல்லாருமே அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிற ஒரு விஷயத்துல தான் இருப்பாங்களே தவிர மற்ற விஷயங்கள்ல அதிகமான ஈடுபாடு காட்ட மாட்டாங்க. ஆனால் ஒரு மனிதனுக்கு சோதனைகள் வரும்போது அந்த சோதனைகள் அவனுக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கும் இல்லையா? அந்த சோதனைகள் மூலியமா அல்லாஹ் தஆலா அவனுக்கு நிறைய நன்மைகளை கொடுப்பான். அதுல அவங்க பொறுமையோட இருக்காங்களான்னு செக் பண்ணுவான் இல்லையா? அதுல அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்காங்களான்னு செக் பண்ணுவான். இப்படி பல விஷயங்களை அல்லாஹ் தஆலா அந்த நேரத்துல செக் பண்ணுவான். இப்போ இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, ஒரு விதை இருக்கு. அந்த விதை ஒரு மண்ணுக்குள்ள விழும்போது அந்த விதை வந்து நான் கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லி உள்ள இருந்துச்சுன்னு நினைச்சுக்கோங்களேன், அது வந்து என்னவாகாது, ஒரு அழகான ஒரு செடியா வெளியே வராது. அது எப்போ அந்த மண்ணை முட்டி மோதி பலந்து வெளியே வருதோ அந்த நேரத்தில் அதுக்கு எவ்வளோ ப்ரெஷர் இருக்கும் நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். எவ்வளோ ப்ரெஷரோடு அது அந்த மண்ணுலேருந்து வெளியே வரும். சில நேரங்களில் பாறைகள்ல இருந்து கூட அந்த ஒரு விதை வந்து என்ன பண்ணும், பாறையை வெ- வெடிச்சுக்கிட்டு கூட அது வெளியே வரும். ஆனால் அது வெளியே வந்து அழகான ஒரு செடியாகி அதில் பூ பூக்கும் போது அதோடைய வெற்றி எவ்வளோ அழகாக இருக்கு இல்லையா? அப்போ அல்லாஹ் தஆலா இந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலையும் நம்மளை வந்து என்ன பண்ணுவான், ஒரு நிலையிலிருந்து வேற நிலைக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி வைக்கும் போது நம்மளுக்கு பல சோதனைகளை, கஷ்டங்களை, ப்ரெஷரை கொடுப்பான் நம்மளுக்கு இல்லையா? அதெல்லாம் நம்ம முட்டி மோதி நம்ம வெளியே வரும்போது மாஷா அல்லாஹ் இந்த உலகத்திலையும் மறுமையிலையும் நம்ம நமக்கும் நம்ம மற்றவர்களுக்கும் பயனுள்ளவர்களாக நம்மளால ஆக முடியும் அப்படிங்கிறத நம்ம நினைக்கணும். இதுதான் அல்லாஹ் கொடுக்குற நன்மை அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ்.